DITWAH புயல் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு ஆபத்துகள், பேரழிவை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோங்க. ஏன்னா எதனால பேரழிவு அப்படின்னு சொல்றோம்னா, குறுகிய நேரத்துல அதிக மழை வர்றதுனால தான் ரொம்ப பயமா இருக்குங்க. குறிப்பா நாகப்பட்டினத்துல, ராமநாதபுரத்துல, புதுக்கோட்டை மாவட்டங்கள் இங்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மழை வராத மாதிரி இருக்குல்ல, மழைக்கான அறிகுறியே இல்லாத மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. ஏதோ கொஞ்சம் லைட்டா அப்படியே மழை வர மாதிரி தெரியுது. ஆனா சனிக்கிழமை தாங்க இதனுடைய உண்மையான முகம் தெரியும். இந்த புயலுடைய கோர முகம் பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை தான் நமக்கு தெரிய போகுது. எப்பா என்னப்பா இவ்வளோ மழை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு, நாகப்பட்டினம் தண்ணீர்ல மிதந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சனிக்கிழமை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் பரவலாக மழை தீவிரம் இருக்க தான் செய்யும். இன்னைக்கு சமாளிச்சிடலாம், இன்னைய நாள் நம்ம வந்து சமாளிக்க முடியும், அதற்கேற்ற மழை தான் இருக்க போகுது. ஆனா சனிக்கிழமை வரக்கூடிய மழை தான் இன்னும் ரொம்ப தீவிரமா இருக்கும். நாகப்பட்டினம் போன்ற இடங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு இரவு நள்ளிரவுலாம் வந்து ரொம்ப அதிக மழை வாய்ப்பு நிச்சயமா வந்து எதிர்பார்க்க முடியும். சரி, இந்த புயலை பத்தி நம்ம இன்னும் மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா லைக் பண்ணுங்க. எங்க ஊர்ல மழையே வரல ப்ரோ, இந்த மழை தான் நாங்க நம்பி இருக்கிறோம், எங்க ஏரிகள் குளங்கள்லாம் நிரம்பணும் அப்படின்னா லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நீங்க கமெண்ட்ல போடலாம், அல்லது நீங்க வானிலை அறிக்கை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியப்படுத்தி அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த மூன்று நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பொழிவுங்கிறது பதிவாக போகுது. சரி, இந்த புயலை பத்தி நம்ம இன்னும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய இந்த DITWAH புயல், அதிலும் குறிப்பா இலங்கைக்கு அருகே நிலை கொண்டு கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அதிக கனமழை கொடுக்கக்கூடியதுதான் இந்த DITWAH புயல். இந்த புயல்னால ஏதாவது காற்று பாதிப்பு இருக்குமான்னா கடல் ரொம்ப சீற்றமா இருக்கும். ஏன்னா இது வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் தொண்ணூறுல இருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்று பலமா வீச போகுது. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சமா கரையை நெருங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா வேகத்தன்மை குறைஞ்சு போயிடும். காற்று வேகம் குறைஞ்சு போச்சுன்னா மழை அதிகமா தாங்க இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா காற்றுடைய வேகம் குறைஞ்சிருச்சுன்னா மழையும் இருக்காது போல அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு புயல் சின்னத்தை விட தாழ்வு மண்டலம் தான் அதீத கனமழை வந்து கொடுக்கறதுக்கான அந்த பவர், அந்த பவர் பொறுத்த வரைக்கும் தாழ்வு மண்டலங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா காற்றே இல்லாம அப்படியே நமக்கு மழை கொடுக்கும் போது அதிக மழை ஒரே இடத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படிதான் இந்த நாகப்பட்டினம் போன்ற இடங்கள்லாம் வசமா சிக்கி இருக்கு. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டைன்னு இங்க இருக்கிற இடங்கள்லாம் ரொம்ப வசமா சிக்கி இருக்கு. ஆஹ் நிச்சயமா நம்ம வந்து அதிக மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். ரெட் அலர்ட் வந்து வெறும் நாலு மாவட்டங்கள் தான் ரெட் அலர்ட்டா? கண்டிப்பா இல்லைங்க. Chennai யில இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கணுங்க. ஏன்னா மழை வந்து Chennai யில ஆரம்பிச்சு ராமநாதபுரம் வரைக்கும் ரொம்ப ஒரு தீவிரமான மிக மோசமான மழை எல்லா மாவட்டங்களுமே தான் இருக்கு.
வெறும் நான்கு மாவட்டங்கள் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. சென்னை முதல் ராமநாதபுரம் வரை எல்லா பகுதிகளுக்குமே ரெட் அலர்ட் தேவைப்படுகிறது. அதனால கண்டிப்பா எல்லா பகுதிகளுமே உஷார் நிலையில இருக்கணும். வெறும் நாலு மாவட்டங்கள் மட்டும் உஷார் நிலையில இருக்கக்கூடாது. அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களும் தயாராக இருக்கணும். உள் மாவட்டங்கள் கூட ரெட் அலர்ட் கொடுக்கலாம். கரூர், நாமக்கல், Salem போன்ற இடங்களிலும் நமக்கு அதிக மழை வாய்ப்பு அதிகமாக காத்திருக்கு. ஏன்னா டெல்டா மொத்தமா தமிழ்நாட்டில தான் பயணிக்க போகுது. வேற எங்கேயும் வந்து ஆந்திராவுக்கோ இல்லை ஒரிசாவுக்கோ போக போறது கிடையாது. இது மொத்தமா முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே மழை கொடுக்கக்கூடியதுதான் இந்த DITWAH' CYCLONE அப்படிங்கிறது. DITWAH புயல் பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் தமிழகத்திலேயே கரையை கடந்து எல்லா மாவட்டங்களுக்கும் மிகச் சிறப்பான ஒரு பருவமழை. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு நாளை தான் நம்ம எதிர்பார்த்தோம். எங்கேயும் போகாம மொத்த மழையும் தமிழ்நாட்டுக்கே வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் இப்போ நடக்க போகுது இந்த DITWAH புயல் காரணமாக. சரி, வருகிற ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் இந்த மழை புரட்டி போடுங்க. எவ்வளவு நாட்கள் மழை இருக்கும்னு கேட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் மழை இருக்க தான் போகுது. சனிக்கிழமையெல்லாம் நீங்க எங்கேயும் வெளியே பிளான் பண்ணிடாதீங்க, வெளியே போயிடாதீங்க. கண்டிப்பா போகவும் முடியாது, அது வேற விஷயம். வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலேயே மழை ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிடும். நாகப்பட்டினத்துல மட்டும் இல்ல, புதுக்கோட்டை, ராமநாதபுரத்துல, கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், அப்புறம் விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற இந்த இடங்கள் எல்லாம் நமக்கு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல மிக மிக மோசமான மழை இருக்கும். அதனால எங்கேயுமே வெளியே போறதுக்கு பிளான் பண்ணிடாதீங்க, மழையில மாட்டிப்பீங்க. வீட்டுக்குள்ளே எல்லாருமே நீங்க சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். பள்ளி மாணவர்கள் மட்டும் கிடையாது, மற்ற எல்லாருமே வேலைக்கு போறவங்க, குறிப்பாக வேலைக்கு போறவங்களும் வீட்டுக்குள்ளேயே நீங்க சேஃபா இருங்க. முக்கியமா வெள்ளிக்கிழமை கூட நீங்க வேலைக்கு போயிட்டு வரலாம். ஆனா சனிக்கிழமை மட்டும் வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போயிடாதீங்க. அதீத மழை பொழிவு தமிழகத்துல காத்திருக்கு. அதிலும் குறிப்பா கடலோர மாவட்டங்கள் சொல்லவே தேவையில்ல, அதிக மழை வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டத்துல மழை வருமாங்க. எப்ப பாரு சென்னையிலிருந்து கடலூர் சொல்றாங்க, தஞ்சாவூர் சொல்றாங்க, திருவாரூர் சொல்றாங்க, மயிலாடுதுறை, ராமநாதபுரம்னு சொல்றாங்க, புதுக்கோட்டைன்னு சொல்றாங்க. இந்த நாமக்கல், கரூர், Salem, கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் உங்க வாயிலிருந்து வரவே மாட்டேங்குது ஏங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டாங்க உள் மாவட்டத்திலிருந்து. இப்போ சொல்றோங்க, இந்த DITWAH புயல் காரணமாக Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை எல்லா பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும். மழை உறுதியாக இருக்கு. அதனால உள் மாவட்டங்கள் நமக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது, கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் மழை இருக்கும்னு சொல்லிட்டு சும்மா அஜாக்கிரதையா விட்டு போயிடாதீங்க. உள் மாவட்டங்கள் உங்களுக்கு தான் ரொம்ப மழை மோசமாக இருக்கு. Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு தான் நல்ல மழை கிடைக்கும். அதனால நமக்கெல்லாம் எதுவும் இல்லைன்ட்டு அசால்ட்டா விட்டுறாதீங்க. கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கரூர், நாமக்கல், Salem லாம் வந்து மிக கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். குறுகிய நேரத்துல அதிக மழை அப்படிங்கிறது கிடைக்க போகுது.
உள் மாவட்டத்துல கண்டிப்பா மழை ரொம்ப தீவிரமா இருக்குங்க. சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் சொல்லல ப்ரோ யாரும் எங்களுக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உள் மாவட்டங்களிலும் மழை கிடைக்கும். எல்லாருமே சென்னையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உள் மாவட்டங்களிலும் சில இடங்கள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில மழை வரும். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சியில ஞாயிற்றுக்கிழமைகள்ல பரவலாக மழை வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சனிக்கிழமை இரவு நேரங்கள்ல கூட மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல மழை பொழிவு ஆங்காங்கே விட்டு விட்டு இருக்கும். எதனால மேற்கு தொடர்ச்சியில ரெட் அலர்ட் கொடுக்க முடியாது அப்படின்னா, இது வந்து நம்ம கரையை கடக்கக்கூடிய இடம் வந்து வட தமிழக கடலோர பகுதி, அதனாலதான் அங்க அதிக மழை கிடைக்கும். இதுவே நமக்கு தென்மேற்கு பருவமழையா இருந்தா முதல்ல ரெட் அலர்ட் வந்து தென்காசிக்கும் தேனிக்கும் கொடுத்துட்டு போயிடலாம். இது வடகிழக்கு பருவமழைங்கிறதுனால கனமழை மட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியும் தேனி மற்றும் தென்காசியில. நீலகிரி, கோயம்புத்தூர் பரவலாக மிதமான மழை பெய்யும். அதிகாலை நேர பனிப்பொழிவு இருக்கும். அதனால நீலகிரி மாவட்டங்கள், கோவை மாவட்டங்கள்லாம் விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை பதிவாகும். மிதமான மழை தான், பயப்படுற அளவுக்கு பெருசா எதுவும் இல்லை. கன்னியாகுமரியிலும் விட்டு விட்டு பரவலாக மழை. தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற மாதிரி மழை இருக்காது. ஓரளவு மிதமான மழை, கனமழை மட்டும் எதிர்பார்த்தா போதும். அதிக பாதிப்பு எங்க இருக்கும் அப்படின்னா நாகப்பட்டினத்துல தான் இருக்கும். தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டங்கள் நீங்க வேணா பாருங்க. இந்த புயல்னால எந்த மாவட்டத்தில் அதிக மழை பெற்றுள்ளது அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டீங்கன்னா அது நாகப்பட்டினமா தான் இருக்கும். வேதாரண்யம், வேளாங்கண்ணி பகுதிகள், இந்த இரண்டு இடங்கள் ரொம்ப அதீத மழை வந்து பதிவாகும். அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டங்கள், மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, அந்த கடலோர இடங்கள், அந்த கடல் ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் மோசமான மழை இருக்கும். அந்த கடலோர பகுதியில் இருக்கிறவங்க முடிஞ்சா வேறொரு இடத்துக்கு போயிருங்க, ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கும். நீங்க வந்து வேறொரு இடங்களுக்கு செல்வது ரொம்ப நல்லது. அந்த இடத்துல இருக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து குறைந்த நேரத்துல அதிக மழை இருக்குங்கிறதுனால மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் காற்றும் வீச வாய்ப்பு இருக்கு. எண்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்றும் வீசும், மழையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால கஜா புயல்ல பாதி மாதிரி இருக்கும். கஜா புயல் வந்து எப்படி நூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்துல இருந்தோ அதுல பாதி பாதிப்புகள், அதுல பாதி இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு மழையும் நமக்கு ரொம்ப மோசமாக இருக்கு அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால கடலோரத்துல இருக்கிறவங்க, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. தொடர்ந்து நண்பர்களே, நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.